Friends, welcome to our channel. நம்ம போன வீடியோவில் பேக் சைடு அளவு பிளவுஸ் வச்சு எப்படி ஈஸியாக கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ ஃப்ரண்ட் சைடு பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல பேக் சைடு எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த நம்ம ஃபோல்டிங் பக்கம் ஆப்போசிட்டும் ரெட்டையாக இருக்க பக்கம் நம்ம சைடு வச்சுக்கலாம். அளவு ப்ளவுஸில் மொதல் கிராஸில் தைச்சிருக்காங்களா ஸ்ட்ரெயிட் கட்டான்னு பார்க்கலாம். இதில் உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் இந்த டிசைன் ஃபுல்லாக ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது. ஸோ இது ஸ்ட்ரெயிட் கட்டு தான், அதனால நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கலாம். இது மொதல் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு அப்புறம் கட் பண்ணுங்கள். ஓ பேக் சைடை அப்படி தூக்கி ஃபிட் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்ம பேக் சைட்லேருந்து சைடு ஆம் ஹோலு சைடையும் ஆம் ஹோலு தையலுக்கான இடம், இங்கே கழுத்து தையலுக்கான இடம், தென் இந்த முன் பக்கம், இது எல்லாத்தையும் நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு இது வந்து நம்மளுக்கு தையலுக்கான இடம். ஓகேங்களா? இப்போது ஆம் ஹோலை வந்து நம்ம முன் பக்கம் வந்து கொஞ்சம் குடஞ்சி வெட்டணும். பின் பக்கம் வந்து நம்மளுக்கு இதில் வந்து இந்த இடம் ஜஸ்டோடைய இடத்தையும் மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கும். நம்ம இந்த இடத்துல இங்கே இங்கேருந்து ஒரு பாதி எடுத்து பார்த்திக்கலாம். அந்த இடத்துல ஒரு கால் இன்ச்சை உள்ளேயும் இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சை உள்ளேயும், அதாவது நம்ம ஆம்ஹோல் எல் வரைஞ்சோம்ல, இந்த எல்லில் பாதி, இந்த எல்லில் பாதி இருக்க இடத்துல கால் இன்ச்சு உள்ள. ஓகே, இந்த எல்லோட சென்டர் பாயிண்ட்ல சென்டர் பாயிண்ட்ல இந்த நம்ம கட் பண்ண இடத்துல இருந்து அரை இன்ச்சு உள்ள. ஓகேவா? இப்போ இங்கேருந்து இந்த கால் இன்ச்சில் ஜாயிண்ட் ஆகி அப்புறம் இந்த அரை இன்ச்சில் ஜாயிண்ட் ஆகி நம்ம இப்படி குடஞ்சிடணும். இப்படி குடஞ்சாதான் நம்மளுக்கு முன்னாடி பக்கம் பின் பக்கம் வந்து நம்ம பாடி வந்து சதைப்பிடிப்பு இருக்கும். நம்ம முன் பக்கத்தில் இருக்க அந்த ஆம்ஹோல் வளைவில் சதைப்பிடிப்பு இருக்காது. அப்போ அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் உள்ள அடக்கி வெட்டணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு கொக்கி பக்கம், கொக்கி பக்கத்தை எடுத்துட்டு இந்த ஷோல்டரை இது நமக்கு தையலுக்கான அளவு விட்டு வெட்டியிருக்கோம். நம்ம ரெடி அளவு ரெடி அளவில் வச்சுக்கோங்க.
இப்போது இவ்வளோ தூரம் கேப் இருக்குது. இதில் நம்ம இந்த இடத்துல பட்டி பிடிச்சி தைப்போம்ல, முன்னாடி வி பட்டி குக்கி பட்டிலாம் தைக்கிறதுக்காக இடம் இருக்குது. இந்த இந்த ரவுண்டை நம்ம அப்படியே வெட்டிக்கலாம், வரைஞ்சிக்கலாம். வரைஞ்சிட்டு இது நம்மளுக்கு ரெடி அளவு. இந்த இடத்துல நம்ம தையலுக்கு வச்சு தைக்கணும். அதுக்கான மார்க்கிங் பண்ணிக்கலாம். ஒரு சிலவங்களுக்கு ஃபுல்லாகவே வரும், ஒரு சிலவங்களுக்கு இந்த இடம் சின்ன கொஞ்சம் முள்ளடிக்கும் வரும். நம்ம இழுத்து போடும்போது ஃபிட்டிங் வந்து கரெக்டாக வந்துடும். ஓகேங்களா? அதுக்காக தான் இந்த ரவுண்டு வந்து கரெக்டாக என்ன ஷேப்பில் இருக்கோ அந்த ரவுண்டை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்படி இழுத்து ரவுண்டோட ஷேப்பை மாற்றாமல் இந்த மாதிரி கொண்டு போய் ரவுண்டோட ஷேப்பை மாற்றாமல் இந்த ரவுண்டோட ஷேப் என்ன இடத்துல இருக்கோ அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போது இது ரெடி அளவு. இங்கனக்குள்ளே நம்ம டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு. இங்கே நம்ம கழுத்துக்கு ஏற்கனவே கேப் விட்டுட்டோம். ஓகேவா? இங்கனக்குள்ளே நம்ம ஒரு டாட் பிடிப்போம்ல, பட்டியும் இதையும் சேர்க்குற இடத்துல ஒரு அரை இன்ச்சு வச்சுட்டு வச்சுக்கலாம். இப்போது உங்களுக்கு இவ்வளோ தூரம் டிஃப்ரென்ஸ் வருது, இது கரெக்டாக வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக சைடு ஜாயிண்ட் பிடிச்சிருக்கோம். அங்கேருந்து ரெடி அளவு ரெடி அளவில் வச்சு இங்கே வச்சு பாருங்கள், நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு தெரியும். இது பார்த்திங்கன்னா தையல் இருக்குது பாருங்கள். நம்மளுக்கு இது இங்கே இடத்துல வருது. இந்த இடத்துல நம்ம டாட்டு பிடிப்போம். டாட்டு பிடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். ஓகேவா? இதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு சிலவங்களுக்கு இது மாற்றமாக வந்துருச்சுன்னா நம்ம தைக்கிற இடத்துல இழுத்து பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இதையும் நம்ம ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த டாட்டு, அதாவது ஆம்ஹோல் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, ஆம்ஹோல் ஜாயின் பண்ணியிருக்க இடத்துலையும் இந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்க இடத்தையும் வச்சு இது நம்ம ஏற்கனவே அளவுகள் பின் பக்கத்தில் விட்டு தான் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட ஒரு கால் இன்ச்சு கீழே, ஏன்னா இது ரெடி அளவு, ரெடி அளவில் வச்சு இது ரெடி அளவு. இது பட்டி பிடிச்சி தைக்கிறதுக்கு ஒரு மார்க்கு. ஓகேவா? இந்த இடத்த மார்க் பண்ணிவிட்டு இப்போது நம்ம உள்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தையல் இருக்கா, டாட்டு டாட்டு தையல் மேலே ஷோல்டரை சென்டர் பண்ணி பிடிச்சிக்கோங்க. ரெடி அளவில் வச்சு இந்த டாட்டுக்கிட்ட ஒரு மார்க்கு, அப்படியே இதை வச்சு மார்க்கு ப்ளஸ் தையலுக்கு. ஓகே, அப்புறம் இந்த இடம் நம்மளுக்கு இந்த உயரத்தை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். உயரம் வந்து நம்மளுக்கு இங்கே வரணும். அப்போது இந்த அகலம் எவ்வளோ வரணும்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. ஓ உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இந்த இடத்துல தையல் போட்டிருக்கோம். இந்த இடத்துலேருந்து இந்த இடத்த பிடிச்சி இங்கேருந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? மார்க் பண்ணிவிட்டு இந்த இடம் அந்த அளவு உள்ள தைச்சிருக்காங்கல்ல, இந்த அளவு எவ்வளோ வருதுன்னோ அதை வச்சுக்கோங்க. அதே அளவை இந்த சைடும் வச்சுக்கலாம். வச்சுட்டு இப்போது நம்மளுக்கு இது சென்டர். ஓகேவா? இதில் இன்னொரு விஷயம், இந்த இடத்துல நம்மளுக்கு டேப்பை கண்டிப்பாக எடுக்கணும். இப்போ சென்டரில் பாருங்கள், சென்டரில் மூணே ஹால் இருக்குது. அப்போது இந்த பக்கமும் நம்மளுக்கு மூணே ஹால் வேணும், இந்த பக்கமும் நம்மளுக்கு மூணே ஹால் வேணும். இந்த மூணுமே இந்த மூணு கோடுமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு இது இங்கேருந்து இதான் நம்மளுக்கு ரெடி அளவு. ரெடி அளவுலேருந்து ஒரு லைனும் அதே மாதிரி இந்த ரெடி அளவுலேருந்து ஒரு லைனும் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு இதை ஷேப் பண்ணி விட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த அளவுகள் கரெக்டாக இருக்கான்னு எப்படி செக் பண்ணால், இப்போ இங்கேருந்து இங்கே வச்சு தான் நம்ம அளவு வரைஞ்சிருக்கோம். அப்புறம் இதை எடுத்துட்டு சைடில் நம்ம டாட் பிடிச்சிருக்கோம்ல, வச்சு சைடில் டாட் இப்படி வச்சு அளவு பார்த்துக்கணும். ஓகேவா? இல்லை இது பத்தலை, இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குன்னா நம்ம இந்த இடத்துல கிராஸ் போட்டுக்கலாம். கரெக்டாக இருந்தால் விட்டுக்கலாம், எக்ஸ்ட்ரா இருக்குன்னா இந்த இடத்துல கிராஸ் போட்டு வெட்டிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அவ்வளோதான். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது நமக்கு இந்த டாட் கிடச்சிருச்சு. இந்த சைட் டாட் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இதனுடைய அளவு ஃபுல் அளவு எடுத்துக்கோங்க. இதில் பாதி இந்த டாட் வரணும், ரெண்டரை இன்ச்சு. ஓகேங்களா?
Arm hole dot arm hole dot இந்த டாட்டு இந்த டாட்டு இது நேராக இணையிற இடத்துல ஆம் ஹோல் டாட்டு. இந்த ஆம் ஹோல் டாட்டு இது இருக்குது பார்த்தீங்களா, இது நேராக இணையிற இடத்துல மாறும். அதாவது இது ரெண்டும் ஒரே கோட்டில் முடிகிற மாதிரியும் இது ரெண்டும் ஒரே கோட்டில் முடிகிற மாதிரியும். புரியுதுங்களா? உங்களுக்கு இந்த முக்கோணம் கிடைக்கும். இந்த முக்கோணம் கிடைச்சா இது கரெக்டாக இருக்கும். இல்லை இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் லைட்டாக இறக்கிக்கலாம். இதையும் இறக்கிட்டு இந்த இடத்துல போட்டுக்கலாம் நம்ம. அது உங்களுக்கு ஷார்ப்பாக வேணும்னா, இது ஷார்ப்பாக இருக்காது, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மைல்டாக கரெக்டாக இருக்கும். தெரியுதுங்களா? உங்களுக்கு ஷார்ப்பாக இருக்காது, மைல்டாக இருக்கும். இப்போது இங்கெல்லாம் நம்ம நாச்சு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போது நம்ம பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நான் இந்த டாட் ஏன் மூணுமே ஒரே அளவாக இருக்கும்னு நான் சொன்னேன்னா இதை இதை சேர்த்து வச்சு பாருங்கள். இந்த இடத்துல நம்ம பிடிக்கும் போது கரெக்டாக வரும். இதுவே நம்மளுக்கு கொஞ்சம் இப்படி போயிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இந்த இடத்துல ஒரு நாச்சு இருக்குன்னு வைங்க, நம்ம இப்படி பிடிக்கிறோம், பிடிக்கும் போது சென்டர் வந்து கிராஸாக போகுது. அதுக்காக தான் இந்த மூணு கோடும் ஒரே அளவில் மார்க் பண்ணிவிட்டு நம்ம இந்த இடத்துல டாட் பிடிக்கும் போது ஈஸியாக ஈஸியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். சென்டர் டாட் வந்து சைடு வாங்கிட்டு போகாமல் இருக்கும். இப்போது இந்த இடத்துல நம்ம டாட் பிடிக்கணும். டாட்டு பிடிக்கிற மாதிரி வச்சுட்டு டேப் எடுத்து அளந்துக்கோங்க. பத்து இன்ச்சு, அந்த பத்து இன்ச்சு நம்மளுக்கு தேவை. ஓகேவா? இப்போது கீழே நம்ம மடித்து தைக்கிறதுக்கு ஒரு லைன் போட்டுட்டு பேக் சைடு எடுத்து போட்டுக்கோங்க. பேக் சைடுடைய சைடு அடிப்போம்ல, இதை வந்து சமமாக வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம சமமாக வச்சுக்கணும். சமமாக வச்சுக்கிட்டு இப்போ இதில் ஒரு கால் இன்ச்சு நம்ம தையலுக்காக மார்க் பண்ணியிருக்கோம்.
இப்போ இது நம்மளுக்கு ரெடி அளவு. ஓகேவா? இப்போ இந்த கால் இன்ச்சிலேருந்து ரெடி அளவு மூன்றரை இருக்குது. அதே மூன்றையை நம்ம இந்த இடத்துல வச்சுக்கலாம். ஓகே, இந்த சைடுக்கு மட்டும் நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். அளவு ப்ளவுஸ் எடுத்துட்டு இந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணி மேலே தையலுக்காக கால் இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஓகே, அப்புறம் ஃப்ரண்ட் எடுத்து இது ஈஸியாக கட் பண்ணுற மெத்தடு. நம்ம இப்படி தானே ஃப்ரண்ட்டோட ஜாயின் பண்ணி நம்ம தைப்போம், அதையே வச்சு அப்படியே வரைஞ்சிட வேண்டியதான். ஓகேவா? இன்னும் நம்மளுக்கு பட்டி கிடச்சிரும். நம்ம தைக்கும் போதும் அவ்வளோதான். இது ஃப்ரண்ட் சைடு நம்மளுக்கு தெரியுறதுக்காக ஒரு நாச், இது பக்கம் கொக்கி வரணும், இந்த பக்கம் சைடு அடிக்கணும். இப்போ நம்ம இதை மடித்து தைச்சிருவோம், இங்கேயும் மடித்து தைச்சிருவோம். தச்சு இந்த இடத்துல நம்ம டாட்டு பிடிச்சிருவோம். ஓகே, கரெக்டாக இருக்குங்களா? அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு கை, கையை நாலாக ஃபோல்ட் பண்ணிக்கலாம். பிசுறு தட்டுறதுக்கும் மடித்து தைக்கிறதுக்கும் லைனு. இதில் இந்த பேக் சைடு பேக் சைடு நம்மளை பார்த்து இருக்கிற மாதிரி இருக்க சைடு கையை எடுத்துக்கோங்க. வச்சுட்டு இந்த இடத்துல மார்க், இங்கே ஒரு மார்க் தையலுக்கு, இந்த இடத்துல ஒன்று தையலுக்கு. இப்போது உங்களுக்கு தெரியும் இந்த பெண்டாகி இங்கேருந்து பெண்டாகி போகும். இப்போ இந்த பெண்ட் ஆகிற இடத்துல விரல் வச்சுட்டு ப்ளவுஸ் இப்படி திருப்பி போட்டுட்டு இந்த இடத்துல ரெடி அளவு தையலுக்கு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு உள்ளே நம்ம குடஞ்சி வச்சுருப்போம் முன் முன்கை. இப்போது முன்கை அந்த இடத்துல வச்சுட்டு அந்த இடத்துல இந்த இடத்துல முன்கை வரணும், இந்த இடத்துல பேக் சைடு வரணும், தையலுக்கு அளவு. ஓகேங்களா?
இங்கேருந்து ஒன்றரை இன்ச், இந்த ஒன்றரை இன்ச்சிலிருந்து இது வந்து இதோட மார்க்கிங். ஓகே, அடுத்து இந்த ஒன்றரை இன்ச்சிலேருந்து இதை சேர்த்து இதோட முன்பக்கம், அவ்வளோதான். இங்கே ஒன்றாச்சு, இங்கே ஒன்றாச்சு. ஃப்ரண்ட் சைடு தெரியறதுக்காண்டி ஒன்றாச்சு.